நிறுவனமாக ஆகியிருக்கிறது.
சார், இப்ப ரேஷன் கடைகள்ல வந்து எவ்வளவு பணியாளர்கள் வந்து குறைவா இருக்கனால ஒருத்தரே வந்து மூணு ரேஷன் கடை பார்க்க வேண்டிய சூழலா இருக்கு. தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அதனால வந்து பொருட்களை வந்து சரியா வாங்க முடியாம மக்கள் தவிச்சிருக்காங்க.
ஐயா 3 நாளெல்லாம் இல்ல, மொத்தம் கேளுங்க, 35,000 கடைகள் இருக்கு.
மூணு கடைக்கு ஒரு ஆள், அவர் வந்து 2 நாளுக்கு ஒரு நாள்.
35,000 கடைகள்ல இப்ப வந்து வேக்கன்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 2,500 வேக்கன்சி தான் இருந்துச்சு. 2,500 வேக்கன்சிக்கு அந்த காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான தேர்வுகள்லாம் நடந்து இப்போ கூட தேர்தல் முடிவுகள் ஒரு சில மாவட்டங்கள்ல வந்துருச்சு. வந்துடும். பற்றாக்குறை என்பதே இல்லாமல் இருக்கு. இதுவரை 12,000 நபர்கள் இந்த துறையின் சார்பாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களும் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இதன் மூலமாக பற்றாக்குறை என்பதே இல்லாத ஒரு துறையாக இந்த துறை இருக்கிறது. 3 கடை 4 கடை பார்க்கறதெல்லாம் நீங்க ஏதோ
கிராமத்துல வந்து அந்த நிறைய மாவட்டங்கள் சொல்ல முடியும். ஏன்னா
இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை
சார், இப்ப ரெண்டு கடை வந்து ஒருத்தர் வந்து 2 நாளைக்கு ஒரு நாள் போறாங்க, அவங்க இல்லவே இல்லைன்றீங்களா?
சார். நான் தெளிவா நான் சொல்றேன், அது பகுதி நேர கடைன்னு கேட்டிருப்பாங்க. அந்த பகுதி நேர கடைனா மாசத்துல ஒரு நேரமோ 2 நாளோ அந்த மாதிரிதான் போட முடியும். மற்ற பிரதான கடை இருக்கு, பிரதான கடை ரெகுலரா திறந்துருக்கு. அதை ஒருத்தர் பாக்குறாருன்னா ஒரு மெயின் கடையை பார்ப்பாரு, 2 பகுதி நேர கடைன்னு பார்ப்பாங்க. பொதுமக்களுடைய தேவைக்காக 100 கார்டு 150 கார்டு இருக்கிற இடத்துல கூட இப்ப கடை கேட்கறாங்க. அப்படி கடையை கொடுக்குறோம். கொடுக்குறப்ப என்னன்னா அவர் மாசத்துல ஒரு நாள் 2 நாள் தான் இங்க போவாங்க.
சார், நகைக்கடன்.
நகைக்கடன் பத்தி மத்திய அரசு வந்து.